எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைதி பண்ணுறீங்க இப்போ நான் பாடுறேன் எம்எல்ஏ பேர் போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பார்ப்போம் நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கடி பிடிப்பிய அதிகாரம் வந்தோன்னு உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிருவீங்களா செஞ்ச துரோகம்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த தான் என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ்டாங்க கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல உற்றாலது போல அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்க தான் ஊடக விழாவில் தான் பேசணும் ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா பெரிய அதிகாரத்துல நீங்க என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுத்தி இருக்கு செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக கைது சொல்லுங்க அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரம் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்புவா எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க இப்போ நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி ராஜா பேலு பாம்பு நட்வாக்கிலே பிடிப்பியா புளி சிங்கத்தோட முதுவியா முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பாவை அதிகாரத்துக்கு வந்த புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்தவொடனே உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிடுவீங்களா செஞ்ச துரோகம் எல்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான் யாராவது மறுக்க முடியுமா வேற அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க பிறகுதான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் இதெல்லாம் எப்ப வந்தது முன்னாள் முதல்வரை கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடகை வாய்கள் நீங்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி நீங்கள் பேசுனதில் என்ன ஐயா ஸ்டாலின் பேசுனதில் இருக்கு எடுத்து அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசினா அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த வருண் அவர் எங்க ஊருக்காரு உரப்புலிக்காரரு தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு தேவர் நாடாறு கோனார் தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேன் பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்கள் எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கே வந்து வேற இடத்துல வழக்கு இங்கே வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்போ அவரை கைது பண்ணி போனால் திருச்சி கொண்டு வர்றதும் வரும் ஐபிஎஸ் தான் ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்கிற ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்கிறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வருண் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரைட்டி தேவர் தேவேந்திரர் நாடாரு கோனாரு அவர் வன்மம் வன்மம் அதேதானே தானே நான் பேசுறேன் என்னைய தொட அந்த கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுன்னு இப்படி கெஞ்சிற ஒரு ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கிற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதிக வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்கே கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளோ பேர் ஒரு வருஷமாக திட்டமிட்டு ஆம்சம் அங்கே கொல்ல போகிறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரண்நூரில் பேசுனேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலேயும் கேட்க தெரியும் இங்கே கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுகிறான்லாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாளில் எதையுமே கண்டுபிடிக்க முடியல